ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான பலாக்காய் பொரியல் எப்படி சேர்த்துன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து சின்ன பலாக்காய் மூக்காததுன்னு சொல்லுவாங்க, அதை வந்து நான் எடுத்திருக்கேன். தோலெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன் பெருசு பெருசாக. அதை வந்து குக்கரில் சேர்த்துட்டு உப்பு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி வேக விட்டு எடுத்துக்கணும். கையில் நசுக்குனாலே இந்த மாதிரி நசுக்க வந்துடும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மிக்சியில் வந்து ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கிறேன். இதுக்கு மசாலா தேங்காய், மஞ்சத்தூள், பூண்டு, ஜீரகம், காரத்துக்கு பச்சை மிளகாய், இது எல்லாத்தையும் வந்து மிக்சியில் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றாமல் இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கிட்டு தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். சின்ன வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதே இதில் வந்து சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா அரிசி சேர்த்து அரிசியும் நல்லா இந்த மாதிரி பொரிஞ்சு வரணும். பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச தேங்காவை இதில் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு கலரி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து பலாக்காய் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு சூப்பரான பலாக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.